Hey guys, welcome to our channel. என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு குழம்பு வைக்க அலுப்பாக இருக்கா? குழந்தைங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுமா? ஸோ ரொம்பவுமே ஈஸியான வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் வச்சு சிம்பிளாக பூண்டு சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து நான் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். அதையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமேன்னு ஒன்லி 65 மசாலா மட்டும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அது ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு டிஃப்ரெண்ட்டாக. பூண்டு சாதத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் அந்த மசாலா ரெடி பண்ணிப்போம். பட்டை மிளகாய் 3 சேர்த்துருக்கேன். அது கூட கடலைப்பருப்பு, உளுந்து, சீரகம், ரெண்டே ரெண்டு மிளகு சேர்த்துருக்கேன். ஸோ கருவேப்பிலை வந்து நம்ம இஷ்டம்தான், சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்பவுமே நல்லதில்லை. ஸோ அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அது கூட கொஞ்சோண்டு புளி. எல்லாத்தையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். ஸோ இப்போது கொஞ்சோண்டு ஆயில் விட்டு ஒரு கைப்பிடி பூண்டு இன்னும் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். பூண்டு ரொம்பவுமே நல்லது. ஸோ அதிகமாகவே சேர்த்துக்கலாம். என்கிட்ட அவ்வளோதான் இருக்குது. ஸோ அதையும் நல்லா வறுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை வந்து வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பூண்டை அதோடு சேர்த்துக்கிறேன். அது கூட சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்தாச்சு பேஸ்ட்டாக. ஸோ இப்போது வந்து ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து சேர்த்துருக்கேன். ஸோ உளுந்தெல்லாம் அது சாப்பிட்றப்போ வாயில் கடிப்படுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தேவைப்பட்டால் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து அதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட சாதத்தை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் முருங்கை இலை பொடி தான் சேர்த்துக்கிறேன். ஸோ அதுவும் ரொம்பவுமே ஹெல்த்தி. ஸோ ரெடி ஆயாச்சு டேஸ்டியான பூண்டு சாதம். அதுக்கு தொட்டுக்க ரொம்பவுமே சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரே ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விடுங்க. இனி நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். டாடா, வரட்டா?